கடவுள் படைத்த மனிதர்கள் எல்லாருமே Pre-programmed Computers. இப்போ ரீப்ரோக்ராம் பண்ணுறதுனால நம்ம வாழ்க்கையை எப்படி மறுசீரமைப்பு செய்து கொள்ள முடியும்? நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? நீங்கள் எந்த சின்னத்தை நோக்கி வாக்களிப்பீர்கள்? எந்த தலைவரை நோக்கி உங்களுடைய சிந்தனைகள் குவியும்? நீங்கள் எந்த தலைவர்களை மனதால் ஏற்றுக்கொள்வீர்கள் என்பது முடிவு செய்யப்பட்ட, ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒரு பகுதி. ஆனால் தமிழ் அகம் டைம்ஸ் சேனல் நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் அகம் டைம்ஸ் சேனல் நேயர்களை ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ சந்திக்கிறேன் இந்த நேரடி காணொலி மூலம். அதாவது மற்றவர்களை நேர்காணல் எடுப்பதன் மூலம் நான் சந்திப்பதுங்கிறது வேறு, நேரடியான சந்திப்புங்கிறது இப்போ நடக்குது. என்ன காரணம் இதுக்கான நீண்ட இடைவெளிக்கான காரணம், நிறைய புது விஷயங்களை எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு பணியை செஞ்சிட்ருக்கிறோம். அதாவது YouTube சேனல் வழியாக என்னென்ன விஷயங்களெல்லாம் மக்கள் கொண்டு போய் நல்ல விஷயங்களை சேர்க்க முடியும் அப்படின்னு நேர்காணல் நடத்தக்கூடிய நாம் நேர்காணல் காணக்கூடிய ஆட்கள் கூட அது மாதிரி ஒரு ஒரு புதுமையான எண்ணங்களை கொண்ட ஆளுமைகள், அவர்களிடமிருந்து சில விஷயங்களை பெற்று சமகாலத்தில் வாழுகின்ற தலைமுறை மற்றும் அடுத்த தலைமுறையினருக்கு அதை கொண்டு சேர்க்கணும். இதுதான் என்னுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது. அதற்காக சில காலங்கள் நான் சில கால அவகாசம் எடுத்துக்கொண்டேன். இந்த கால அவகாசத்துக்குள்ளே நான் என்னென்ன கற்றுக்கிட்டேங்கிறத விட பெற்றுக்கொண்டேன், கற்றுக்கொண்டேன், பெற்றுக்கொண்டேன் ரெண்டு வித்தியாசம் இருக்குது. பெற்றதையெல்லாம் நாம் கற்றதாக நினைக்க முடியாது. அந்த வகையில் மிக நீண்ட இந்த கற்றல் பெற்றலுக்குள்ளே இருக்கிற வார்த்தை அர்த்தங்களுக்குள்ளே நான் ரொம்ப பெருசாக போகாமல் ஒரு வார வாரம் ஒவ்வொரு கிழமையிலும் ஒரு விஷயத்தை பற்றி காணொலியில் சொல்லணும்னு நினைக்கிறேன், வீடியோ காணொலியில். அதில் முதல்ல வந்து Pre-programmed Computers, அதாவது நீங்கள் கடவுள் படைத்த மனிதர்கள் எல்லாருமே Pre-programmed Computers. இப்போ கம்ப்யூட்டர் ஒரு கணினி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அந்த கணினி முன்னாலேயே வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த வடிவமைக்கப்பட்ட கருவியை தான் நீங்கள் அன்றாட நிகழ்வுகள் மூலம் பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளலாம். மேம்படுதல் என்பது பல்வேறு பொருள்கள் அடங்கியது, அது வேறு சப்ஜெக்ட். நீங்கள் அன்றாட வாழ்க்கையை நடத்தி கொள்ளலாம், ரொம்ப எளிமையாக வச்சுக்குவோம். ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸ்ன்னு சொல்கிறீங்களே, அதை ரீப்ரோக்ராம் பண்ண முடியாதா? ஏன்னா அடுத்த தலைமுறை, இதை இந்த காணொலியை பார்த்துட்ருக்கிற ஒரு இளைய தலைமுறை இருக்காங்க இல்லையா, பிலோ 30, இவங்க வந்து ப்ரீ program பண்ண கம்ப்யூட்டரை வந்து ரீப்ரோக்ராம் பண்ண முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி ஏறும். அதுவும் சேர்ந்துதான் இந்த காணொலி தொகுப்பு. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு குறிப்பிட்ட தினத்தில், இது வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த காணொலி வரும். இந்த காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அந்த Pre-programmed Computers இதை எப்படி ரீப்ரோக்ராம் பண்ண முடியும், ரீப்ரோக்ராம் பண்ணுறதுனால நம்ம வாழ்க்கையை எப்படி மறுசீரமைப்பு செய்து கொள்ள முடியும். மறுசீரமைப்பு அப்படின்னாலே ஏற்கனவே ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு சிந்தனை களத்தினால, ஏதோ ஒரு சிந்தனைகள்னால நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம ஒரு விதமாக கட்டமைக்கப்பட்டிருக்கோம். அதில் ஏற்றத்தாழ்வு, நல்லது கெட்டதுக்குள்ளெல்லாம் நான் போகல. என்ன இது வரைக்கும் நடந்திருக்கோ நடந்திருக்கு. இதை ரீப்ரோக்ராம் பண்ண முடியுமா? ப்ரீ ப்ரோக்ராமை ரீப்ரோக்ராம் பண்ணுறது. ப்ரீ ப்ரோக்ராம்ஸ் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு உங்களை அனுப்பின கடவுள் உங்களை அனுப்பிச்சதை வந்து அந்த ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் உங்கள் மைண்டுக்குள்ளே, உங்களுடைய மூளைக்குள்ளே, இது எங்கே program பண்ணப்பட்டிருக்கு? மெயினாக ரொம்ப நான் மூளைக்குள்ளேன்னு சொல்லிட்டேன். இது எங்கே program பண்ணப்பட்டிருக்கு? இந்த ப்ரோக்ராம்ஸை நீங்கள் எப்படி மாற்ற முடியும்? அப்படி மாற்றுறதன் மூலம் நீங்கள் வேறு என்ன சாதிக்க முடியும்? இப்போது அதை ரீப்ரோக்ராமில் என்ன சாதிக்க முடியும் அப்படின்னு நான் இந்த வாரம் இந்த காணொலிக்கான சப்ஜெக்டாக எடுத்துக்கிறேன் அப்படின்னா, வாக்களிக்கும் முறை, the method of voting. எந்த கட்சிக்கு வாக்களிக்கணும், எந்த சின்னத்துக்கு வாக்களிக்கணும், யாரை பிரதமராக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து Pre-programmed Computers. நீங்கள் ஏற்கனவே வடிவமைக்கப்பட்ட ஒரு கம்ப்யூட்டராக உங்களுடைய மனதை, உங்களுடைய மூளையை உங்களை நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா, நீங்கள் வாக்களிக்கிற முறை கூட முதல்லயே பதிவு, அதாவது program செய்யப்பட்டிருக்கு. இது எப்படி சாத்தியம்? நான் யாருக்கு ஓட்டு போட போகிறேங்கிறது பட்டன் அழுத்துகிற நேரம் வரைக்கும், அந்த ஓட்டர் மிஷினோட பட்டனை அழுத்துகிற முறை நேரம் வரைக்கும் வந்து முடிவு பண்ணாமல் இருப்பேன். அது எப்படி வந்து ப்ரீ program ஏற்கனவே நான் பிறக்கும்போதே 2024 எலெக்ஷன் வரும், எலெக்ஷன் வந்தால் நீ இன்னாருக்கு இந்த சிந்தனத்துக்கு ஓட்டு போடு அப்படின்னு கடவுள் எனக்கு பதிவு பண்ணி அனுப்புவாரா? இது ஒரு பைத்தியக்காரத்தனமாக சும்மா ஏதோ இருக்கா பண்ணுற மாதிரி இருக்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தவறு. நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், நீங்கள் எந்த சின்னத்தை நோக்கி வாக்களிப்பீர்கள், எந்த தலைவரை நோக்கி உங்களுடைய சிந்தனைகள் குவியும், நீங்கள் எந்த தலைவர்களை மனதால் ஏற்றுக்கொள்வீர்கள் என்பது முடிவு செய்யப்பட்ட, ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒரு பகுதி. ஆனால் உங்களுக்கு இப்போ தான் தோன்ற மாதிரியும் ஒரு பரப்புரையின் மூலம், அதாவது ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் சொல்லுவாங்க இல்லையா, தேர்தல் பரப்புரை மூலம் மட்டும்தான் நீங்கள் தீர்மானிக்கிறீங்க, ஒரு தலைவரை தீர்மானிக்கிறீங்க, ஒரு சின்னத்தை தீர்மானிக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இல்லை. அது ஏற்கனவே உங்களிடம் பதிவு செய்யப்பட்ட ஒரு program இருக்குது உங்கள் மைண்டில். அதை ஏற்கிறது தான் உங்கள் மைண்டு, மன்னிக்கணும், உங்களுடைய மூளை, பிரைன். மைண்டுக்கும் பிரெயினுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ப்ரோக்ராம்ஸ், ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட விஷயங்களை செயல்படுத்துறதுக்கு தான் உங்கள் மூளை பயன்படும். நீங்கள் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கையை மாற்றுவதற்கு உங்களுடைய மூளை பயன்படுமா? பயன்பட வைக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த காணொலி. ஒரே காணொலியிலேயே, இந்த ஒரே வீடியோவிலேயே நான் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட முடியுமான்னா இல்லை. ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, கரெக்டாக Tuesday அன்னைக்கு உங்களுக்கு ஏற்கனவே ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸாக வந்திருக்கிற இந்த மனித உடலை, இந்த மனித உடலுடைய செயல்பாடுகள், இந்த மனித உடல் அப்படி தான் ப்ரீ program தான் பண்ணியிருக்காங்களா? நான் சொன்ன உடனே ஒன்று நீங்கள் ஏற்றுக்கின்ற விஷயம் இல்லை. இந்த ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸை ரீப்ரோக்ராம் எப்படி பண்ணலாம், இதுதான். இது வந்து அறிவியல் தொழில்நுட்பம் மூலமாகவும் உளவியல் மூலமாகவும் இதை செய்யலாம் அப்படிங்கிறது ஒரு புது கண்டுபிடிப்பு. அவ்வளோ எளிதா அப்படின்னா கடினம்தான், ஆனால் முடியும். கடினமான செயல் அல்லன்னு, கடினமான செயல் ஒன்றும் இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரல. கடினமான செயல் தான், ஆனால் முடியும். சரி, இப்போ நீங்கள் ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்னு சொல்கிறீங்கல்ல உடம்ப, அது எப்படி, அதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்களேன். Pre-programmed computer தான் இது, முன்பே பதிவு செய்யப்பட்ட பதிவில் உள்ள கம்ப்யூட்டர் தான் அந்த உடல் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்னுடைய பதில், உங்களுடைய இருதய துடிப்பு, உங்களுடைய உணவு செரிமானம், இந்த ரெண்டை மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களால் கட்டுப்படுத்த இயலுமா? நீங்கள் மூச்சை வேணால் ஒரு 2 நிமிஷம் நிறுத்தி வைக்கலாம், ஒரு நிமிஷம் நிறுத்தி வைக்கலாம். அது ஒருத்தருடைய பயிற்சியை பொறுத்து அந்த நேரங்கள் மாறுபடும். ஆனால் நீங்கள் இருதய துடிப்பை நான் 2 நிமிஷம் நிறுத்தி காட்டுறேன்னு உங்களால் சொல்ல முடியுமா? முடியாது. நீங்கள் சாப்பிட்ற உணவை வந்து அந்த செரிமானத்தை நான் 2 நிமிஷம் நிறுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? எந்த பயிற்சினாலையும் முடியாது. So the pre programmed computers அப்படின்னு உங்களை சொல்லக்கூடிய காரணம் இதுதான். முன்பே பதிவு செய்யப்பட்ட வாழ்க்கை முறையை தான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய மூளையினுடைய உதவியை கொண்டு இயக்கி கொண்டிருக்கிறீர்கள் அல்லது பின்பற்றுகிறீர்கள்.
நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நீங்கள் சந்திக்கிற விஷயங்கள், மனிதர்கள், உங்களுக்குள் உருவாகிற மாற்றங்கள், நீங்கள் மாற்றங்களாக நினைக்கிற நிகழ்வுகள், இதை வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணிட்டு நினைக்கிற நிகழ்வுகள் எல்லாம் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டவை. அந்தந்த தருணங்களில் விழித்தெழும், அந்தந்த தருணங்களில் அவைகள் செயல்பட துவங்கும். இதை ஆக்டிவேட் பண்ணுறது என்ன, எப்படி அப்படிங்கிறது தான் சவால். இப்போ ஏஐ தொழில்நுட்பம் சொல்கிறாங்க இல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவு என்னெல்லாம் வேலை பண்ணுதோ, ஆண்டவனுக்கு, நம்மளை படைத்தவனை, நம்மளுடைய படைத்த சக்தியை ஆண்டவனாக நான் நினைக்கும் பொழுது ஆண்டவனுக்கு நீங்கள் ஒரு ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், உங்களுக்கு ஒரு ஏஐ, நீங்கள் இன்னொரு சக்திக்கு ஏஐ தான், நீங்கள் இன்னொரு சக்தியை நோக்கி ஏஐ தான், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான். நீங்கள் செயற்கையாக நுண்ணறிவு புனையப்பட்ட ஒரு நுண்ணறிவு தான் உங்களுடைய மூளை. அதை எப்படி மாற்ற இயலும் அப்படின்னு ஒவ்வொரு பகுதியாக இந்த காணொலியில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த காணொலியில் நான் சொல்கிறேன். அதனால் இந்த சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணிக்கோங்க. நான் ஒவ்வொரு வாரமும் நான் உங்களுக்கு அதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். சரி, இந்த வாரத்தில் ஒரே ஒரு செய்தியை சொல்லி இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணுறேன். வாக்காளர்கள் யாருக்கு ஓட்டு போடணும், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அது மாதிரி அது ப்ரீ program பண்ணி வச்சுருக்காங்க. கடவுள் ஏற்கனவே ப்ரீ program பண்ணி வச்சுருக்காரு. முக்கியமாக இந்த செய்தியை வந்து கொஞ்சம் நகைச்சுவையாக சொல்கிறா இருந்தால், அண்ணன் சீமான், நான் தமிழர் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் சீமானுக்கு இந்த செய்தியை நான் கொண்டு போகிறேன். என்ன அண்ணா, நீங்கள் நினைக்கிற மாதிரி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் போய் மாறுபாடு பண்ணி டேம்பரிங் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணி அதை வேறு சின்னங்களை மாற்றிடலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, Pre-programmed Computers இங்கேயே இருக்குது. ஓட்டு போட போகிறதே ஒரு மிஷின் தான், வாக்களிக்க போகிறதே ஒரு மிஷின் தான். அது போய் எந்த பட்டனை அழுத்தணுங்கிறது ஏற்கனவே ப்ரீ program பண்ணிட்டுருக்கு. இதை எப்படி மாற்ற போகிறாங்க? மாற்றுறது சாத்தியமா? ஆனால் இது ஏற்கனவே கடவுள் ஒரு அமைப்பாக பண்ணியிருக்கான்னு சொல்கிறீங்க, இதை எதை வச்சு மாற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா? அப்படி ஆர்வம் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் Subscribe பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு தேர்தல் ஓட்டிங் டேட் இருக்குது பார்த்தீங்களா, வாக்கு செலுத்தும் நாட்கள், அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பகுதிகளுக்கு தகுந்த மாதிரி நான் வெவ்வேறு பாஷையில் அதை நான் சொல்லிடுறேன். அதை வச்சு நீங்கள் வந்து வாக்களிக்கும் முறையை மாற்றிடலாம். ஒரு மனிதனுடைய வாக்களிக்கும் முறையை மாற்றிடலாம். ஒவ்வொரு ஓட்டர்ஸுடைய வாக்களிக்கும் இதை உங்களுக்கு தகுந்த மாதிரி மாற்றலாம். அது நீங்கள் இப்போ பொதுவாக சொல்லிட்டீங்க. நீங்கள் அடுத்த ஒரு கேள்வி வரும். அந்த காணொலியில் பொதுவாக தான் சொல்கிறீங்க. நான் ஒவ்வொரு வாக்களிக்கும் மனிதனையும் நீங்கள் வாக்களிக்கும் இயந்திரமாக, ஓட்டிங் மிஷின் வேறு, வாக்கை பெறுற இயந்திரம் இது, வாக்களிக்கும் இயந்திரம் வந்து எப்படி நீங்கள் எல்லாத்தையும் பொதுவாக சொல்றீங்க, எல்லோரும் சேர்ந்து பண்ணாங்கன்னா அது கொலாப்ஸ் ஆயிடாதா அப்படின்னு. இல்லை, நீங்கள் எவ்வளோ நுணுக்கமாக எவ்வளவு டெக்னிக்கலாக தொழில்நுட்ப ரீதியாக பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் கட்சிக்கு வாக்காக மாறும். இந்த Pre-programmed Computers வந்து அப்படி நீங்கள் மாற்றலாம். அது எப்படி அப்படிங்கிறது இன்னொரு விஷயத்தையும் சேர்த்தே சொல்லிடுறேன். Pre-programmed Computers program நீங்கள் இந்த சேனல் இந்த காணொலி ஒரு வாரம் பார்க்குறதுக்கு கூட சேர்த்து இன்னொரு காணொலியும் பார்த்தா தான் இது புரியும். அது என்ன அப்படின்னா, ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு ஜெராக்ஸ் மிஷின் உள்ளதுன்னு ஒரு பகுதி ஆரம்பிச்சிருக்கேன். ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு ஜெராக்ஸ் மிஷின் எப்படி இருக்கும்? ஜெராக்ஸ் மிஷினோட வேலை என்ன? ஆக்சுவலாக ஜெராக்ஸ் மிஷின்ங்கிறது ஜெராக்ஸ் மிஷின் இல்லை, அந்த காப்பியர் அது பேர். ஜெராக்ஸுங்கிறது அதை கண்டுபிடிச்சவருடைய பேர், அது ஒரு கம்பெனி நேம் தானே ஒழிய ஜெராக்ஸுங்கிறது ஒரு அந்த மிஷினோட பேர் வந்து காப்பியர். உங்கள் ஒவ்வொருத்துக்குள்ளேயும் ஒரு காப்பியர் இருக்குது, ஜெராக்ஸ் மிஷின் இருக்குது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலையும் அது காப்பி எடுத்துக்கிட்டே இருக்கும், ஜெராக்ஸ் எடுக்கும். சரி, அது வேறு சப்ஜெக்ட்னால இந்த காணொலியில் அதை பற்றி ரொம்ப பெருசாக வேணாம். ஆனால் அந்த காணொலியும் சேர்த்து பார்த்தா தான் உங்களுக்கு இந்த ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர்ஸை மாற்ற தெரியும். ரொம்ப குழம்ப வேண்டாம். மனித உடல் ப்ரீ ப்ரோக்ராம்டு கம்ப்யூட்டர் தான். இதுக்குள்ளே ஒரு ஜெராக்ஸ் மிஷின் இருக்குது, ஒரு காப்பியர் இருக்குது. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு செயல், நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு சொல், நீங்கள் நினைக்கிற ஒவ்வொரு எண்ணங்கள் ஒவ்வொன்றையும் அது காப்பி எடுத்து, காப்பி எடுத்து எங்கேயோ சேமிக்கும். அந்த சேமிப்பை யாரோ அல்லது ஏதோ ஒரு ப்ராசஸ் எடுத்து உங்களை இயக்க ஆரம்பிக்குது. ரொம்ப நுட்பமாக புரிஞ்சுக்குங்க. அப்போ ரெண்டு காணொலி நீங்கள் பார்க்கணும். அது வந்து இது Pre-programmed Computers, இது அது வந்து ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு ஜெராக்ஸ் மிஷின் உள்ளது அப்படின்னு இருக்கிற ஒரு காணொலி, அதையும் சேர்த்தே பாருங்கள். அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று இருக்க தொடர்பு உங்களுக்கு புரியும். முழுமையாக நான் சொல்ல வர செய்தி புரிய ஆரம்பிக்கும். சரி, ஏதோ ஒன்று சொல்கிறார், Pre-programmed Computers, நம்ம மனித உடல், இதை இயக்கிறதுக்கு ஒரு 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 காப்பியர் உள்ளே இருக்குது, ஜெராக்ஸ் மிஷின் உள்ளே இருக்குது, இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா?
இதுக்கு அடுத்த காணொலியில், அதாவது இது செவ்வாய்க்கிழமை தோறும் வரும், அது வியாழக்கிழமை தோறும் வரும். எது உங்கள் ஒவ்வொருக்குள்ளும் ஒரு காப்பியாக இருக்குன்னு. அதில் நான் இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன். என்னது? பாஸ்வேர்டு. அது என்ன பாஸ்வேர்டு? ஒவ்வொரு உடலுக்கும் ஒரு பாஸ்வேர்டு இருக்குது. புதுசு புதுசாக சொல்கிறேன்ப்பா, ஏதாவது உருப்படமாக, அதாவது உருப்படியான செய்தியா அல்லது உண்மையா, சும்மா ஏதாவது கதை விடுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு எக்ஸாம்பிளோட உங்கள் வாழ்க்கையில் நிகழ்வோட தொடர்புடைய உதாரணங்களோடு நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து program பாருங்கள், உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ இந்த காணொலியில் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், நீங்கள் ஓட்டர் அரசியல்வாதிகளுக்கு யாருக்கெல்லாம் இந்த ஓட்டிங் மிஷின் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வேறு, இது ஓட்டு போடுற இயந்திரம், ஓட்டு வாங்குகிற இயந்திரம், இல்லை ஓட்டு போடுற இயந்திரத்தை எப்படி இயக்கலான்னு சொல்ல ஆரம்பிக்கிறேன். நீங்கள் தயவு செய்து டெய்லி என்னுடைய நியூஸ், என்னுடைய காணொலியில் டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக வரும். இந்த இது மட்டும் செவ்வாய்க்கிழமை வரும். ஸோ தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கங்க. அப்போ தான் காணொலி வரும்போது உங்களுக்கு தெரியும். நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். ஸோ அடுத்த காணொலியில் இன்னும் விரிவான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.